வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிதை பார்த்திங்கன்னா, அப்பா அப்பா இல்லைன்னா அந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. அப்பா அப்பா உன்னை போல் யாரும் இல்லா, அப்பா உன்னை போல் யாரும் இலா. கண்ட நாள் முதல் கண்ட நாள் முதல் நான் உன்னை கண்ட நாள் முதல் இன்று வரை உனது பெயர் கோபக்காரன், உனது பெயர் கோபக்காரன். எதிலும் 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 என்னை பாராட்டவும் மாட்டாய், யாரிடமும் யாரிடமும் என்னை விட்டு கொடுக்கவும் மாட்டாய். கஷ்டத்தின் சொந்தக்காரனே, கஷ்டத்தின் சொந்தக்காரனே, என்னை இடத்திற்கேற்ப என்னை இடத்திற்கேற்ப கஷ்டம் கொடுத்தவனே, கஷ்டம் கொடுத்தவனே. அதனால் என்னவோ அதனால் என்னவோ கஷ்டம் என்பது பெரிதல்ல என நினைக்க நினைக்க வைத்தவனே. இன்று உன் நினைவுகள் மட்டுமே என் நெஞ்சில், இன்று இன்று உன் நினைவுகள் மட்டுமே என் நெஞ்சில்.